இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தான் வந்திருக்கேன். அப்படி அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோக்குள்ளே தான் இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் என்ன கேட்க போகிறேன்னா, நைட்டில் வெளியில் போகிறது உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு ஆனால் ரொம்ப பிடிக்கும்ப்பா. யாருக்கு தாங்க பிடிக்காது நைட்டில் வெளியில் போகிறதுனா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, அப்படின்னு நாங்கள் கிளம்புனது எங்கன்னா பெட்ரோல் பங்க்குங்க. பெட்ரோல் பங்க்குக்கு ஏங்க நீங்கள் நைட்டில் கிளம்பி வந்தீங்க, காலையிலே பெட்ரோல் போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதுதாங்க இல்லை. நாங்கள் போகிற இடத்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம டூ வீலருக்கு பெட்ரோல் போடணும்ல. எதுக்காக இருந்தாலும் எப்போதுமே நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, நமக்கு பெட்ரோல் டீசல் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க டீசல் போட்டுட்ருக்க கேப்பில் நான் ஒரு இடத்த பார்த்துட்டேங்க. அது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்து நினச்சி வந்தது வேறு, உள்ளே இருந்தது வேறு. அப்படி தான் இருந்துச்சு. நான் அந்த கலர் கலராக தண்ணி வந்துச்சு, அது மட்டும் தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கிட்டே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, உள்ளே ஃபுல்லாக நிறைய மீனாக இருந்துச்சு. எனக்கு அதுவே பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இது நான் ஏற்கனவே ஷார்ட்ஸ் மாதிரி அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த இடத்த பார்த்து நான் என்ன எக்ஸைட் ஆனேன் அப்படிங்கிறத வந்து அப்படியே நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். பார்க்காதவங்க மறக்காமல் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இந்த இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் மற்றபடி அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. சரி, நான் அங்கே பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் போன இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது என்ன ஊர் அப்படின்னு யாருக்கா தெரிஞ்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. ஒரே சவுண்டுங்க. அப்பா உள்ள என்ட்ரி ஆகும்போதே அப்படி ஒரு சவுண்டு. அந்த பொதுவாகவே இந்த மாதிரி கிராண்டாக ஒரு நல்ல ஒரு மண்டபம் கிராண்டாவோ நல்ல டெக்கரேஷன்லாம் நல்லா அழகாக பண்ணியிருந்தாவோ எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இது அழகாக இருக்குது அப்படின்லாம் கிடையாது. உள்ள சாப்பாடு எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு தோணும். உங்களுக்கு எப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கல்யாணம் நைட்டு தாங்க. நாங்கள் போய் சாப்பிட்டது வந்து ஒரு 7 மணி 8 மணி இருக்கும். உள்ளே போயிட்டு ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காந்துருப்போம். உட்காந்துட்டு மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கள்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு தாங்க. பசி இல்லை, இருந்தாலுமே வந்து சாப்பாடு நமக்காக காற்று கிடந்துச்சுன்னா அப்புறம் சாப்பாடு கோவப்படும்ல, நமக்கு அதிகமாக கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தில் நாங்கள் எந்திரிச்சு போயிட்டோங்க. போகும்போதே இந்த ஐஸ்கிரீமு பாப்கார்ன் இதெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அதெல்லாம் நம்ம எப்போதுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து நாங்கள் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடெலாம் எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. எப்போதுமே நம்ம போய் உக்காந்தோன்னே தான் வரிசையாக ஒன்று ஒன்றா வைக்க ஆரம்பிப்பாங்க. எனக்கு தோணுது என்னென்னா, இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் உக்காந்தோன்னே தாங்க ஒன்று ஒன்று ஒன்றா கொண்டு வர பச்சை கலரில் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து முடக்கத்தான் தோசை. இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். பட்டர் ஷீட்டில் போட்டு மடித்து வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டு அப்படியே பால்கோவா மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து காய்கறியில் கட்லெட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்கங்க. நான் பிடிச்சிருந்துச்சி எனக்கு. ஆனால் என்ன, எனக்கு வந்து என்னால் சாப்பிட முடியலங்க அதிகமாக. ஒரு மணி வந்து 7 மணி தான், 7, 7:30 தான் ஆச்சு. அதுக்குள்ளே வந்து இவ்வளோ ஐட்டத்தை சாப்பிட சொன்னால் எனக்கு எப்படிங்க முடியும்? சாப்பிட முடியல. எப்போதுமே எங்கே போனாலுமே எனக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மண்டபத்துலலாம் தயிர் சாதம் வைக்க சொன்னேன். ஆனால் இந்த இதில் வந்து எனக்கு தயிர் சாதம் அவ்வளோவா பிடிக்கல. சாம்பார் சாதம், தக்காளி சாதம், அதெல்லாம் சாம்பார் சாதம் கூட ஓகே. எது புதுசாக வச்சாலும் இது என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொட்டு தொட்டு பார்க்குறேங்க. கடைசியில் என்னன்னு பார்த்தா இட்லி மசாலா போட்டு கிண்டி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சுங்க. நமக்கு சாப்பிட போகும்போதெல்லாம் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. நம்ம வேக வேகமாக சாப்பிட்ணுன்னு நினச்சி சாப்பிடுவோம். ஆனால் கரெக்டாக கேமரா தூக்கிட்டு முன்னாடி வந்துடுவாங்கங்க. ஏதோ நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தால் ஒரு ஈ காக்கா கூட இல்லைங்க. என்னடா அது ஃபஸ்ட்டு பந்தியில் தானே நாங்கள் உட்காந்தோம், என்ன அதுக்குள்ளே எல்லாமே காலி ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தா எங்களுக்கு கிடச்சது என்னமோ இது சுக்கு பால் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு பந்திக்கு போனால் தான் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஃபஸ்ட்டு பந்திக்கு போனாலும் நமக்கு அப்படி தாங்க இருக்குது. சரி விடுங்க, சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி தாம்பூல பை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இதில் இருக்க தேங்காய் நம்ம வீட்டுக்கு சட்னி அரைக்க வச்சு உதவும் அப்படின்னு வந்தாச்சு.